Hi friends, welcome to my channel. நம்ம இப்போ பார்க்க போகிறது திருநீற்று பச்சை இலையின் பயன்கள். திருநீற்று பச்சை இலையானது சளி, காய்ச்சல், தலைவலி, தலைபாரம், காதுவலி மற்றும் சிறுநீரக நோய்களுக்கு மருந்தாக பயன்படும். அதன் அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் ஆன்டி மைக்ரோபியல் பயன்கள் தோல் பிரச்சனைகளை சரி செய்ய உதவுகின்றன. மேலும் அதன் விதைகளான சப்ஜா விதைகள்னு அதை சொல்லுவாங்க. நீர்ச்சத்தை அதிகரிக்கவும் மலச்சிக்கல் மற்றும் கண் எரிச்சலுக்கு குறைக்கவும் பயன்படும். திருநீற்று பச்சை இலையின் பயன்கள்னு பார்த்தோம்னா, சிறுநீற்று பச்சை இலை இலைச்சாறு காய்ச்சலை குறைக்கவும் சளியை போக்கவும் உதவும். அதனோட சப்ஜா விதைகள் தண்ணீரில் ஊற வச்சு குடிப்பதன் மூலம் காய்ச்சல், வயிற்று வலியை சப்ஜா விதைகள் போக்கும். தலைவலி மற்றும் தலைபாரம். திருநீற்று பச்சை இலையை கற்பூரம், கஸ்தூரி மஞ்சள், ஓமம் ஆகியவற்றை அரைச்சி நெத்தியில பத்து போடுவதால் தலைவலியும் தலைபாரமும் நீங்கும். சிறுநீரக பிரச்சனைகள். சிறுநீரை பெருக்கி உடலில் உள்ள தேவையற்ற நீரை வெளியேற்றும் தன்மை கொண்டது இந்த திருநீற்று பச்சை இலை. சிறுநீரக எரிச்சல் மற்றும் அடைப்புகளுக்கு இதன் விதைகளை உட்கொள்ளலாம். ரொம்ப மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. காது சம்பந்தப்பட்ட நோய்களுக்கும் மிகவும் அவசியமானதாக விளங்குகிறது. காது வலி மற்றும் காதில் சீழ் வடிதல் போன்ற பிரச்சனைகளுக்கு இலையை அரைச்சி சில துளிகள் விடுவதன் மூலம் குணம் கிடைக்கும். காதுல அந்த இலையை அரைச்சி ஒரு துளி காதுக்குள்ள அந்த நீரை விடணும். தோல் பிரச்சனைகள். முகப்பரு, கரைகள் மற்றும் பிற தோல் நிலைகளுக்கு சிகிச்சை அளிப்பதில் அதன் அலர்ஜி எதிர்ப்பு, ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் பயனுள்ளதாக இருக்கும் இந்த திருநீற்று பச்சை இலையில். சுவாச ஆரோக்கியம். சுவாசத்தை மேம்படுத்தவும் நாசி நெரிசலை போக்கவும் பயன்படுகிறது. நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள். இதன் வேற அரைச்சி உட்கொள்வதனால நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் அனைத்தும் குணமாகும். மாந்திரிகம் மற்றும் பூஜைக்கு இதன் இலைகளை பூஜை அலங்கார வேலைகளுக்கும் வேற தெய்வ வசிய வேலைகளுக்கும் பயன்படுகின்றனர். இதனோட சப்ஜா விதைகள் நீர் சத்தை அதிகரிக்கும், வயிற்று வலி மற்றும் கண் எரிச்சலை குறைக்கும். சிறுநீரக எரிச்சல் மற்றும் அடைப்புகளுக்கு இது மிகவும் அவசியமானதாக உதவுகிறது. நம்ம இப்போ இந்த வீடியோவில் திருநீற்று பச்சை இலையின் பயன்களை பற்றி பார்த்தோம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.